கரூர் அருகே மக்களின் எதிர்பார்ப்பை தொடர்ந்து நிறுத்தி வைக்கப்பட்ட காற்றாலை அமைப்பதற்கான பணி மீண்டும் தொடங்கியுள்ளது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். கரூர் மாவட்டம் கடவூர் அருகே முத்தம்பட்டி கிராமத்தில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களின் முக்கிய தொழில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பதாகும். ஏற்கனவே இப்பகுதி வானம் பார்த்த பூமியாக இருப்பதால் கிடைக்கும் தண்ணீரை கொண்டு கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்கள் மட்டுமே விளைவிக்க முடிகிறது. இந்நிலையில் இந்த கிராமத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவில் தனியார் நிறுவனம் ஒன்று காற்றாலை மின்சாரம் தயாரிப்பதற்கான கோபுரங்களை அமைத்து வருகிறது. இதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து பணி நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தற்போது மீண்டும் அப்பணிகள் நடைபெற்று வருவதால் அதனை தடுத்து நிறுத்த கோரி பஞ்சாயத்து அலுவலகம், வட்டாட்சியர், காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கைகள் எடுக்காததால் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்துள்ளனர். காற்றாலை அமைக்கும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றால் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்த உள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
என்ன தொழில்? விவசாய தொழில் தானே?
ஏற்கனவே அந்த மாதிரி விட்டு
விவசாய தொழில் தான்.
எல்லாம் பூரா விவசாயம் தாங்க.
மற்றதெல்லாம் எதுவும் கிடையாது. மில்லு கில்லு ஒரே காற்றால தான், ஒரே காற்றால தான் போட்டிருக்காங்க.
எத்தனை மிஷின் போட்டிருக்காங்க?
ஒரு 6 ஏக்கர் 30 சென்ட் தான் இருக்கு இடம் அந்த வாங்கினதில். ஒரு விவசாய ஒரு மில்லு கில்லு டேக்ஸ் கட்டினா கூட சரி மக்கள் பொழைச்சுன்னு சொல்லலாங்க சார். ஆனால் இந்த காட்டால் தான் போட்டே தரணுங்கிறது ஒரே இதாக போட்டுருக்காங்க.
அதாவது என்ன பாதிப்பு உங்களுக்கு?
எங்களுக்கு வாழ்வாதாரம் தூங்க முடியாது சார்.
அதனால வந்து வீட்டுக்கு பாதிப்புங்க, விவசாயத்துக்கு பாதிப்புங்க, மக்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க.
தூங்க முடியல. நைட்டு தூங்க முடியல, நைட்டு தூங்க முடியல சார். நல்ல பாம்பு ஒரு மாதிரி ஊற்றுது. பக்கத்தில் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போட்டுக்கிறாங்க.
குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க.
அந்த காத்தாடி இங்கே வந்து நைட்டு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நல்ல பாம்பு எப்படி ஊதும் அதே மாதிரி ஊற்றுது சார்.
விவசாயம் பாதிக்குதா?
விவசாயம் பாதிக்குது. அதுக்கு தான் வந்து எங்களுக்கு வந்து மக்கள்.